காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில பெரியவருடைய வாழ்க்கையில் 1946 நடந்த ஒரு சம்பவம் மூலமாக நான் சில சுவையான விஷயங்களை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இந்த அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சி எனக்கு தெரிந்து 4-5 ஆண்டுகளாக வந்து கொண்டிருக்கிறது. இதற்கு முன்பு கூட ஒரு முறை நான் இந்த சம்பவத்தை இந்த நிகழ்ச்சியிலே பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். இப்பொழுது இந்த நிகழ்ச்சிக்கு நேயர்களுடைய எண்ணிக்கை லட்சங்களை கடந்து விட்டது. புதிதாக பல லட்சம் நேயர்கள் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பொருட்டு பல அரிய செய்திகளை நான் திரும்ப ஒரு முறை சொல்லி வருகிறேன். அந்த அடிப்படையில் இன்றைக்கு 1946 ஆண்டு பெரியவருடைய வாழ்க்கையில நம்முடைய பாரத தேசத்தை தொட்டு நிகழ்ந்த ஒரு சுவையான சம்பவம் ஒன்றை நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அதாவது 1947 தான் நமக்கு சுதந்திரம் கிடைத்தது. இந்த சம்பவம் அதற்கு முன்பு 1945, 46களில் நடக்கிறது. ஒரு நாள் காஞ்சிபுரத்திற்கு அன்றைக்கு பிரபலமாக விளங்குகிற பல வழக்கறிஞர்களை பெரியவர் அழைக்கிறார். அழைத்து அவர்களை அமரச் செய்து அன்றைக்கு சந்திரமௌலீஸ்வர பூஜையை செய்கிறார். அப்படி பூஜை செய்து முடித்த பிறகு அந்த வழக்கறிஞர்கள் அவ்வளவு பேரையும் பார்த்து, நான் இன்றைக்கு உங்களை அழைத்ததற்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கிறது. இந்த பூஜையை பார்ப்பதற்காகவோ என்னிடம் நீங்கள் பிரசாதம் பெற வேண்டும் என்பதற்காகவோ நான் இன்றைக்கு உங்களை அழைக்கவில்லை. நான் அப்படி அழைக்கலைனாலும் நீங்க காஞ்சிபுரம் வரும்பொழுது என்னை நாடி வந்து என்னிடம் ஆசி பெற்று கொண்டுதான் இருக்கிறீர்கள். ஆனால் நான் இன்றைக்கு உங்களை பிரத்யேகமாக அழைத்ததற்கு காரணம் என்ன தெரியுமா? நம்ம கான்ஸ்டிடியூஷன் தான் அப்படிங்கிறார். கான்ஸ்டிடியூஷன் அப்படிங்கிற அந்த வார்த்தை ஆங்கிலத்தில் அவர் சொல்லும் பொழுது வக்கீல்கள், வழக்கறிஞர்கள் அப்படியே ஆச்சரியப்படுகிறார்கள். கான்ஸ்டிடியூஷன் என்று சொன்னால் நம்முடைய தேசத்தினுடைய நிர்வாகம், அதாவது நம்ம நாட்டினுடைய சட்டம், ஒழுங்கு, இப்படி எது வேணா சொல்லலாம். வெள்ளையார்கள் கையில் இருக்கு ஆட்சி, நமக்கு சுதந்திரம் கிடையாது.
இவர் எதை சொல்லுகிறார் அப்படின்னு எல்லோரும் பார்க்கும் பொழுது அவர் சொல்றார், நம்ம கான்ஸ்டிடியூஷனை காப்பாற்றணும் அப்படிங்கிறார். அப்போது நமக்குன்னு ஒரு நாடே இல்லை, கான்ஸ்டிடியூஷனே இல்லை, எல்லோருக்கும் ஒரே வியப்பு. பிறகு சொல்றார், நமக்கும் ஒரு கான்ஸ்டிடியூஷன், நம் நாடு என்று ஒன்று வரப்போகிறது, நம் தேசம், நமக்கான ராஜ்யம் அப்படின்னு வரப்போகிறது. அப்படி வந்துவிட்டால் ஒரு அரசாங்கம் அமையும். அந்த அரசாங்கம் தான் கான்ஸ்டிடியூஷன். அப்பொழுது புதிய சட்டங்கள் நிச்சயமாக உருவாக்கப்படும். இந்த வெள்ளக்காரன் கட்டின்ற இந்த சட்டங்கள் அப்படியே நாம் அதை வச்சுக்க முடியாது. இவன் நம்மளை எல்லாம் அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறான். அதிகார பலத்தினால், தன் கையில் இருக்கக்கூடிய ஆயுத பலத்தினாலே இவன் தன் கையில் வைத்துக் கொண்டிருக்கிறான். அதை எதிர்த்து ஒரு பெரிய சுதந்திர போராட்டம் ஒட்டுமொத்த பாரத தேசம் எங்கும் நடந்து கொண்டிருக்கிறது. அதெல்லாமும் உங்களுக்கு தெரியும். அந்த போராட்டத்திலே நிச்சயமாக நமக்கு வெற்றி கிடைக்கப் போகிறது. அப்பொழுது ஒரு புதிய அரசாங்கம் அமைய இருக்கிறது. அப்படி அது அமையும் பொழுது அதில் பல புதிய சட்ட திருத்தங்கள் வர இருக்கின்றன. அதற்காக அப்படி திருத்தங்கள் செய்யும் பொழுது சில விஷயங்களை சட்டம் தெரிந்த நீங்கள் தான் செய்ய வேண்டும், அதுக்காக தான் உங்களை கூப்பிட்டேன் அப்படிங்கிறார். பெரியவர் ஆன்மீகவாதி, சன்னியாசி, மடாதிபதி. அரசாங்கம் அப்படிங்கிறது இதற்கெல்லாம் அப்படியே நேர் எதிரானது. ஒரு சன்னியாசிக்கு ராஜாங்கத்தை பற்றி என்ன கவலை? கவலைப்படலாமா? ஒரு துறவிக்கு அதிகாரம், சட்டம் இவைகளை பற்றி எல்லாம் அதை இதெல்லாத்தையும் விட்டவன் தானே துறவி. சகலமும் துறந்தவனை தானே துறவி அப்படிங்கிறோம். இந்த வார்த்தையை கவனிங்களேன், துறந்தவன்கிறதுல தான் துறவி வந்தது. ஆனா இவர் என்னடா அண்ணா கூப்பிட்டு உட்கார வச்சு விளக்கமா அந்த மாதிரி நமக்கு கான்ஸ்டிடியூஷன் அமைய இருக்கிறது, சட்டம் திருத்தங்கள், புதிதாக சட்டங்களை உருவாக்கப் போகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ராஜகுருவை போல அவர் இந்த இடத்தில் வழக்கறிஞர்களிடம் பேசுகிறார். உடனே ஒரு வக்கீல் கேட்கிறார், என்ன நீங்க சொல்றீங்கன்னு எங்களுக்கு புரியல. எதிர்காலத்தில் ஒருவேளை நமக்கு சுதந்திரம் கிடைக்கலாம், அதை நாங்களும் மறுக்கவில்லை. ஆனால் இப்பொழுது என்ன அவசரம், இப்ப எதுக்கு அப்படின்னா இப்ப நடக்க போகிறதா அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கு ஒரு கேள்வி. ரெண்டாவது, அப்பொழுது அமைய போவதற்கு இப்பொழுதே என்ன பேச்சு, எங்களுக்கு இதெல்லாம் கேள்வியாக ஓடுகிறது அப்படின்னு ஒருத்தர் சொல்லும் பொழுது அவர் சொல்றார், இப்பவே உங்ககிட்ட சொல்லி வச்சாதான் அப்போ நான் நினைக்கிற அந்த விஷயம் இருக்கிறதே, அந்த தேசத்திற்கான நல்ல விஷயம் நடக்க முடியும். புதிதாக சட்டம் அமைக்கும் பொழுது மத விஷயங்களில் தலையிடும் உரிமை இருக்கிறதே, அது அரசுக்கு கூடாது.
நான் ஒரு சன்னியாசியாக நிச்சயமாக ஒரு மடாதிபதியாக இந்த விஷயத்தை பற்றி சிந்தித்து கவலைப்பட்டுத்தான் தீர வேண்டும். நான் அதற்குத்தான் உங்களை கூப்பிட்டேன். அரசாங்கம் எந்த நிலையிலேயும் புதிய சட்டங்கள் வகுக்கும் பொழுது மத ஆச்சாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தலையிடக்கூடாது. அது ஹிந்து மதத்துக்கு மட்டுமல்ல, எந்த மதத்திற்கும் அப்படின்னு சொல்லிட்டார். சொல்லிட்டு இதில் ஹிந்து முந்து சித்தாந்தம், ஹிந்து முஸ்லீம் என்கின்ற சித்தாந்தம் எல்லாம் கிடையாது, எல்லோருக்கும் பொருந்தும் என்பவர். ஏன்னா பிரிட்டனில் வெள்ளைக்கார அரசு சர்ச்சு விஷயங்களில் குறுக்கிட்டு கொண்டிருக்கிறது. அவர்கள் தரப்போகும் கான்ஸ்டிடியூஷனில் சிக்கல் வரும். அங்க வந்து கோயில்ல மணி அடித்தால் ஊரில் அமைதி கெடுகிறது, அதனால மணி அடிக்காத. தெருவில் ஊர்வலம் போனால் டிராபிக் ஜாம் ஆகிறது, அதனால ஊர்வலம் போகாத என்று அவர்கள் மத விஷயங்களில் அங்கெல்லாம் தலையிடுவதை நான் பார்த்திருக்கிறேன். இங்கும் அது நிகழும், அதனால நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி பேசுவதற்கு முன்பே அக்னிஹோத்திரம், காஞ்சிபுரத்தைச் சேர்ந்த அக்னிஹோத்திரம் தாத்தாச்சாரியார் அவரை கூப்பிட்டு அவர் மூலமாக அவர் என்ன பண்றார், நம்ம மைய அரசுக்கு ஒரு கடிதம் எழுதி போடுகிறார், போட்டிருக்கார். ஆனா அதுக்கு ஒரு பதிலும் இல்லை. ஒரு நாள் ஹிந்து பத்திரிகை அலுவலகத்திற்கு அன்றைக்கு அப்பொழுது parliament delegation committee member Sorensen MP வருகை. நம்ம அக்னிஹோத்திரம் இருக்காரே, அவர் போய் அவரை சந்தித்து பேச, அவர் வந்து கடிதம் வந்த விவரத்தை கூறி கான்ஸ்டிடியூஷனே உருவாகாத நிலையில் இதை எப்படி எடுத்துக்கொள்வது என்று கேட்க, உருவாகும் போது செய்தால் போதும் என்றிட சோரன்சன் இன்ப அதிர்ச்சிக்கு ஆளாகிறார். அப்ப உருவாகும்னு சொல்றீங்களா அப்படின்னு கேட்கும் பொழுது ஆமாம் அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் என்ன பண்றாருன்னா, அப்போ டெல்லியில வந்து இருந்த வல்லபாய் பட்டேலிடம் இதை சொல்றார். காஞ்சிபுரத்திலிருந்து ஒரு சன்னியாசி, அவர் பெயர் சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சங்கராச்சாரிய சுவாமிகள்னு பேரு. அவர் வழக்கறிஞர்களை கூப்பிட்டு பேசியிருக்கிறார். அவர் ஒரு கடிதம் போட்டிருக்கிறார். ஒரு புது கான்ஸ்டிடியூஷன் உருவாகும் பொழுது, சட்ட திருத்தங்கள் செய்யும் பொழுது அந்த சட்டத்தை வந்து எந்த நிலையிலையும் மத விஷயத்தில் தலையிடக்கூடாது, அதை பார்த்துக்கோங்கன்னு சொல்லியிருக்கார் அப்படின்னு உடனே பட்டேலுக்கு சிரிப்பு வருகிறது. சிரித்து கொண்டே சொல்லுகிறார், இங்கே எங்கே இருக்கிறது மதம்? இங்கே யார்கிட்ட இருக்கு ஒத்துமை? அவரவர்களுக்கு அவரவருடைய வழி பெரியது, இதில் பேதம் வேறு. எனக்கு ஒன்றும் புரியல, எந்த அடிப்படையில் இதெல்லாம் அவர் செய்ய சொல்றாருன்னு எனக்கு ஒன்றும் புரியலன்னு சொல்லிட்டு ஒரு கோபத்தோடு சொல்றார். இப்போ நாம நிறைய பேர் சொல்றோம் இல்லையா, இந்த நாட்டை திருத்தவே முடியாது, எவன் எந்த நல்லதை கேட்கறான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சலிப்போடு பேசுகிறோம் இல்லையா, அது போல பட்டேல் பேசுகிறார். அப்ப அக்னி சொல்றார், இல்லை, இதே கருத்தை உங்களைப் போலவே நான் மகா பெரியவரிடம் சொன்ன பொழுது அவர் சொன்னார், ஒற்றுமை இருக்கிறது கடவுளை நம்புவதில்.
எந்த முஸ்லீமும் கடவுள் இல்லைன்னு சொல்லலை, எந்த கிறிஸ்துவனும் கடவுள் இல்லைன்னு சொல்லலை, எந்த ஹிந்துவும் கடவுள் இல்லை என்று சொல்லுவதில்லை. அவர்களுக்குள் யார் கடவுள் எது கடவுள் என்பதில் வேற்றுமை இருக்கிறதே தவிர கடவுள் என்று ஒருவர் இருக்கிறார் என்பதில் ஒற்றுமை இருக்கிறது. அடுத்தது ஒற்றுமை இருக்கிறது பாவம் செய்யக்கூடாது என்பதில். அடுத்தது ஒற்றுமை இருக்கிறது புண்ணியமே நல்லது என்பதில். வழிமுறையில்தான் வித்தியாசம். வழிமுறை வித்தியாசங்கள் முதிர்ச்சி காணும் பொழுது பெரிதாக தெரியாது. இப்போது இப்படி பேதத்தோடு இருப்பதாக தோன்றுவது கூட ஒரு நல்ல விஷயம்தான். இதை சாக்கிட்டு அவரவரும் தங்கள் நம்பிக்கைகளை உயர்த்தி பிடித்துக் கொள்ளுகின்றனர். இது ஒரு வகையில நல்ல போட்டி. கடவுள் இல்லை, பாவ புண்ணியம் பொய் என்று நாத்திகமாய் திகழ்வதே மனித குலத்திற்கு ஆபத்து அப்படின்னு சொல்லும் பொழுது பட்டேல் அதை கேட்டு வியந்தாராம். அதற்கு பிறகு அந்த சட்ட திருத்தம் இருக்கு இல்லையா, அந்த சட்ட திருத்தம் செய்யும் பொழுது அதுல ஒரு வார்த்தை என்ன தெரியுமா, அந்த டிராஃப்ட்ல every religions denominations or any religion there of அப்படிங்கிறத ஆர் அப்படிங்கிறத எனி ரிலிஜன் அப்படிங்கிறத தென் ஆஃப் அப்படின்னு மாற்றும்படி பெரியவர் சொல்லி அதற்கு பிறகு அவ்வாறு செய்யப்பட்டது அப்படின்னு பெரியவருடைய வாழ்க்கையில நாம் சுதந்திரம் அடைவதற்கு முன்பு ஒரு சம்பவம் நிகழ்ந்து பதிவாகி இருக்கிறது. அப்ப எவ்வளவு அக்கறையோடு வருங்காலத்தை குறித்து பெரியவர் சிந்தித்து வழிகாட்டி இருக்கிறார் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு இதன் மூலமாக தெரிய வருகிறது அல்லவா? தொடர்ந்து சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.